கரைப்படும் உடம் இராதன கருதுதல் ஒழுந்து வாயுவை கருமவச்சனங்களால் மறைத்து அனலூதி கவலைப்படுகின்ற யோக கற்பனை மறுவு சிந்தை போய்விட கலகமிடும் அஞ்சும் வேறற செயல் மாள குறைவர நீரைந்த மோன நிர்குணமது பொருந்தி வீடுற குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா குமரா சரண் என்று கூதள புதுமல சுரது கோமள பதயுகள புண்டரீகமுட் உணர்வேனோ முருக சிறை தலை விளங்கு பேர் முடி புயலுடன் அடங்கவே பிழைத்து இமையவர்கள் தங்களோர் புக சமராடியே திமிரமே குசிந்துவாய்விட சிகரிகளோ வெந்து நீரழ திகிரி கொல்லானந்த சோடிகை திருமாலும் பிறை மௌலி மைந்த அகோயன பிரமனை முனிந்து காவலிட்டு ஒரு நொடியில் மண்டு சூரனை பொறுத்தேறி பெருகு மத கும்பளாளித கரியன பிரசண்டவாரண பிடித்தனை மணந்த சேவக பெருமாளே முருகா குறைவர நீரைந்த மோன நிர்குணம் அது பொருந்தி வீடுற குருமலை விளங்கு ஞான சத்குருநாதா சரண் என்று கூத்தள புதுமல சொரிந்து கோமள பதயுகள புண்டரீகம் உற்றுணர்வேனோ முருகா. குருமலை விளங்க ஞான சத்குருநாதா சத்குருநாதா சத்குருநாதா. ஓம்.